அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை நேர வணக்கங்கள். ஒரு அவசர வேண்டுகோள் ஒன்று. யாருடைய மனதை புண்படுத்தும் நோக்கத்துடன் இந்த பதிவு போடப்படவில்லை என்பதை நான் முன்னரே கூறிக்கொண்டு, தற்போது நாட்டில் நிலவியுள்ள அசாதாரண சூழ்நிலை காரணமாக பலதரப்பட்ட மக்கள் பாதிப்படைந்துள்ளனர். இதனால் பலதரப்பட்ட நல்ல உள்ளங்கள், பல அரசியல்வாதிகள், அரசாங்க உத்தியோகத்தர்கள் முன்னின்று உதவி திட்டங்களை செய்து வருகின்றனர். அவர்களுக்கு நான் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அனைவரும் ஒரு நல்ல நோக்கத்துடன் எங்களுடைய பாதிப்படைந்த மக்கள் அனைவருக்கும் உதவி திட்டங்களை, உதவிகளை செய்து வருகிறீர்கள். எனது அன்பான ஒரு வேண்டுகோள் ஒன்று என்னவென்றால், திருகோணமலை மாவட்டத்தில் நான் உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்கிறேன். திருகோணமலை மாவட்டத்தில் எத்தனை ஜிஎஸ் பிரிவு இருக்கின்றது என்பதனை சரியாக கணக்கெடுத்து, அத்தனை ஜிஎஸ் பிரிவிலும் எத்தனை மக்கள்கள் இருக்கின்றனர் என்பதனை சரியான எண்ணிக்கையையும் எடுத்துக்கொண்டு, ஒவ்வொரு ஜிஎஸ் பிரிவின் ஊடாக உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய உதவிகளை நீங்கள் வழங்குவதன் ஊடாக சரியான முறையில் அனைத்து மக்களுக்கும் கிடைக்கும் என்பதை நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்திக் கொள்கிறேன். உதாரணமாக திருகோணமலை மாவட்டத்தில் ஒரு ஜிஎஸ் பிரிவில் நீங்கள் உதவி திட்டங்களை வழங்கிவிட்டால் அதை பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும். இந்த பிரிவில் உள்ள இந்த இடத்தில் இந்த பிரிவுக்கு உதவி திட்டங்கள் அனைத்தும் வழங்கப்பட்டுள்ளது. அப்போ ஏனென்றால் அடுத்த பிரிவுக்கு அது புதிதாக வருகின்ற உதவி திட்டங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இல்லை என்றால் ஒரே ஜிஎஸ் பிரிவுக்கும் ஒரே இடங்களுக்கும் நிவாரணங்கள் கிடைப்பதாக பலதரப்பட்ட முறைப்பாடுகள் தொடர்ந்து வண்ணம் வந்து கொண்டே இருக்கின்றது. இதனை உடனடியாக நாங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதை நான் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். உதவி செய்யும் நல்லுள்ளங்கள் அனைவரும் ஒரு சுயநலமற்ற வகையிலும் ஒரு ஒற்றுமையாகவும் செயற்படுவதன் மூலமாகவே இதனை நிவர்த்தி செய்ய முடியும். ஒவ்வொரு நாளும் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாட்களாக நிவாரணப் பணிகள் நல்லுள்ளங்களூடாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அவ்வாறு இருந்த போதிலும் மூதூரில் மட்டுமல்ல, திருகோணமலை மாவட்டத்தில் பல இடங்களில் பலதரப்பட்ட மக்களின் ஒரு கோரிக்கையாக இருப்பது, ஓ எங்களுக்கு கிடைக்கவில்லை, எங்களுக்கு கிடைக்கவில்லை, எங்களுக்கு கிடைக்கவில்லை, ஏன் அவ்வாறு கிடைக்கவில்லை என்று ஆராய்ந்து பார்த்த பொழுது ஒரு சரியான அறிக்கையிடல், சரியான திட்டமிடல் இல்லாத காரணத்தினால் பலதரப்பட்ட மக்களுக்கு இந்த நிவாரணப் பொருட்கள் கிடைக்கவில்லை. ஒவ்வொரு நல்ல உள்ளங்களும் உங்கள் உதவி திட்டங்களை ஜிஎஸ்டியின் ஊடாக, அரசாங்க உத்தியோகத்தின் ஊடாக, பதிவின் ஊடாக நீங்கள் உதவி திட்டங்களை வழங்குவதன் ஊடாக எந்த இடத்தில் எந்த ஜிஎஸ் பிரிவினாக வழங்கினரோ அதை பகிரங்கப்படுத்துவதன் ஊடாக அடுத்த ஜிஎஸ் பிரிவு அடுத்த திட்டங்களுக்கு புதிதாக வரும் திட்டங்களை செயற்படுத்துவதன் மூலம் அனைத்து மக்களுக்கும் இது கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு திருகோணமலை மாவட்டத்தில் எத்தனை ஜிஎஸ் பிரிவு இருக்கின்றதை கணக்கெடுத்து ஒவ்வொரு ஜிஎஸ் பிரிவினூடாக கொடுத்து கொடுத்து வரும்போது திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஜிஎஸ் பிரிவுகளுக்கும் நாங்கள் கொடுத்ததை உறுதிப்படுத்த முடியும். அவ்வாறு இருக்கும்போது எந்த மக்களுக்கும் இது கிடைக்கவில்லை என்பதை நாங்கள் சரியான முறையில் அறிந்து கொண்டு ஒரு மன திருப்தியுடன் இந்த சேவையை செய்த பெருமையும் எங்களுக்கு கிடைக்கும் என்பதை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக இந்த உதவி செய்யும் நல்ல உள்ளங்கள் தற்போது வெள்ளத்தை மாத்திரம் கருத்தில் கொள்ளாமல் இந்த தொடர்ந்து ஏற்பட்ட அனர்த்த நிலைமை காரணமாக பாதிப்படைந்த அனைத்து மக்களுக்குமே ஒரு உதவிகளை செய்ய வேண்டும் என்பதையும் நான் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சில மக்கள் தற்போது பாதிப்படைந்து இருக்கின்ற நிலைமையில் உதவி திட்டங்களை கேட்டு சென்றபோது உங்கள் வீடுகளில் முழங்காலுக்கு மேல் தண்ணி வந்ததா, முழங்காலுக்கு கீழே தண்ணி வந்ததா, உங்கள் பெருவிரலில் தண்ணி பட்டதா என்று அவர்களை கேலி செய்வதை நிறுத்திவிட்டு அவர்களும் எங்களுடைய மக்கள் இந்த இயற்கை அனர்த்தத்தினால் அவர்களும் பாதிப்படைந்து அவர்களும் தொழிலை இழந்து கூலி தொழிலாளர்கள் பலர் இதில் பாதிப்படைந்துள்ளனர். மீண்டும் மீண்டும் நான் வலியுறுத்திக் கொள்கிறேன். குறிப்பிட்ட 4-5 நாட்களாக வீதிகள் மூடப்பட்டு வெள்ளத்தண்ணி வந்தபடியால் பல இடங்களில் போக்குவரத்து தடைப்பட்டிருந்தது. அதனால் பலதரப்பட்ட மக்கள் அன்றாட வாழ்க்கையை இழந்திருந்தனர். அதனால் உதவி செய்யும் நல்ல உள்ளங்கள் எந்தவித பாகுபாடுமின்றி அனைவருக்கும் உங்கள் உதவி திட்டங்களை வழங்கி எங்களுடைய மக்களை காப்பாற்றி அனைவரும் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என்று நான் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.